மண்ணுலகை காக்க வந்த காட்டுக்காளியம்மன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் மேல அரசம்பட்டில் தாங்க இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த காட்டுக்காளியம்மன் அவதரித்த நோக்கம் என்னன்ட்டு இந்த கோவில் பூசாரி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. நீக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவில் பேர் பார்த்தீங்கன்னா காட்டு காளியம்மன் சொல்கிறாங்க, தீர்த்த காளியம்மன் சொல்கிறாங்க, சுய காளியம்மன்ட்டு சொல்கிறாங்க.
சுயகாளியம்மன்.
இந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம மேல் அரசம்பட்டில் இருக்கிற தீர்த்தத்துக்கு வந்திருக்கோம். ஐயா பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய பூசாரி, இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
ரேணு.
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 ஐயா இந்த கோவில் பற்றி சொல்லுங்க ஐயா.
இது வந்து சுயமாக வந்ததுங்க.
சுயம்பா வந்தது. எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது?
ஒரு 500-600 வருஷம் எங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்க. அதுக்கு முன்னே எங்களுக்கு இது பூர்வீகம் பூர்வீகம் மட்டும்தான் தெரியுது.
தெரியல. பூர்வீகம் மட்டும்தான் தெரியும்.
அப்படின்னா இதுக்கு கல்வெட்டு கிடையாதுங்க.
கல்வெட்டுகள் கிடையாது.
இது சுயமாக இருந்ததுனால அம்மன் வந்து கோயில் கட்டக்கூடாதுன்ற ஒரு, அதனால இப்படியே தான் இருக்கணுமா, அதுக்கு இப்படியே தான் பூஜை பண்ணணும்,
ம் சரி, இப்படியே தான் சுயம்பாவே அப்படியே தான் அந்த இருக்கணும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க.
இருக்கணும். சுயமாக வந்தது இது.
ம் சரி சரி.
அந்த கோயிலை கண்டுபிடிச்சவர் வந்ததும் இது.
ம் ம்
இவரை வந்து அந்த கடுங்கு நோண்டும் போது அம்மன் ஏதோ காட்சி கொடுத்துதான்.
ம் சரி
அவர் தெரியாதனமாக குத்திட்டு ஒரு அம்மன் அது குத்தும் போது அவர் இங்கே டெத் ஆகிட்டார்.
சரி. ஓ சரி சரி.
அவர் டெத் ஆகிட்டு பின்னாடி வந்தது வேற அருள் வந்து இங்கே வந்து என்னம்மா வந்ததா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், நான் காளியம்மா போகிறேன்னா என்னை குத்திட்டான் அவன், அதனால அவனை காப்பாற்ற முடியாது, என்னை காட்டி கொடுத்ததுனால அவன் எனக்கு முதல் பூஜை கொடுங்க என் தலைமுறையில் போட்டு அப்படின்றதுனால அது வச்சிருக்கிறோம்.
ம் ம் சரி சரி. காப்பாற்ற முடியாதுன்னு. சரி. ஆ இது எந்த இது என்ன சொல்கிறீங்க இந்த சிலைங்களா?
ஆமாம் ஆமாம், அது சிலை அப்படியே லைன்லேயே வந்தோம்.
வாங்க வாங்க பார்க்கலாம். இது பெருமாளுடைய நாமத்தை வச்சிருக்கீங்களே.
பெருமாளுடைய நாமன்னாக்கா பெருமாள்னா மேற்கு திசையை தான் கும்பிடணும்.
ஆ சரி.
இது பட்சமாக கட்ட முடியல, அது சாமியே வேணான்றதுனால அவருக்கும் அதே மாதிரி சும்மா சிம்பிளாக வச்சு
ம் சரி. ஆ இப்போ இதை தான் குத்துனாங்களா?
இவர் தான் குத்துனவர்.
இதை வச்சுவரா யாரு? ஆ
குத்துனவர் பாடி இது.
ஓ இது இங்கே தான் வச்சிருக்காங்க.
இதில் உள்ள இருக்கு.
ஆமாம் ஆமாம், அவரை போட்டது.
ஓ
அம்மா வந்து அம்மாவை வந்து அங்கே குத்துனவர்,
அதில் உள்ள சில
ஓஹோ, இங்கே கீரவரை புதைச்சி வச்சிருக்கீங்களா? அவர் வந்து தான் அம்மாவை குத்துனவர்.
அம்மாவை குத்துனவர். ஆமாம் ஆமாம்,
அவர் அந்த இடத்துல இறந்துட்டாருங்களா?
அந்த இடத்துல இறந்தது அவர் அம்மாவே சொன்னதான் வந்து இந்த
ம் சரி.
மிரள மிரள மாதிரி வந்து
தலைமுட்டில் போட்டுடுங்க
ம்
என்னை இந்த இடத்துல போடுங்க.
அப்படின்னு. அது பாருங்க, அந்த வெங்கடேஸ்வர பெருமாள் எந்த பக்கம் வச்சு தான் கும்பிடணும்.
ஆமாம்.
இவர் வந்து போஸ்ட் மார்ட்டம் வந்து தெற்கு வச்சுக்கிறோன்னா அதான் அந்த மாதிரில வச்சிருக்கோம்.
அதனால இந்த பக்கம் வச்சிருக்கீங்க. எதனால பெருமாளுடைய அவதாரமாக இதை வச்சிருக்கீங்க?
அதான் அவருக்கு பெருமாளுடைய அவதாரம்னாக்கா அவர் இது ஆம்பளைன்றதுனால ஒரு நாமமாக இதை வச்சு போட்டுருக்கோம்.
ம் ம் பெருமாளுடைய இதுன்ட்டு வச்சிருக்கீங்க. சரி ஓகே. இவர் பேர் தெரியுங்களா?
அவர் எத்தனையோ காலம் இது வந்து பேர் தெரியாது தெரியாது.
ஆ பேர் தெரியாது. இதுக்கு முன்னே இந்த இடத்துல மூங்கில் மரம் இருந்துச்சுங்களா?
ஆனால்
இல்லை இங்கே
இல்லை, அவர் இருக்கும்போது இருந்தே அந்த மூங்கில் இருந்தது அப்படி.
மூங்கில் இருந்துச்சு, தொடர்ச்சியாக இருந்துச்சு.
இப்போ அப்படியே தொடர்ச்சியாகவே இருக்குது.
ஓகே.
இது
பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய சுயம்பு காளியம்மன் கோவிலுக்கு எப்படி வர்றதுன்ட்டு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இந்த அம்மனை பார்க்கணுன்னா எப்படி எந்த ரூட்ல வரணும்? வேலூர்லேருந்து வரவங்க எப்படி வரணும்?
வேலூர்லேருந்து ஒடுகத்தூர்.
ஓகே.
ஒடுகத்தூர் மேலரசம்பட்டு அடுத்து தீர்த்தம்.
தீர்த்தம்.
ஆமாங்க.
தீர்த்தத்திலிருந்து இங்க வரணும்னா
தீர்த்தத்தில் ஊருக்கு வந்தீங்கன்னா வழி இருக்குது.
அம்மனுடைய பேர் சொன்னா தெரியுங்களா?
காளியம்மன் கோயிலுன்னா வேற கோயில் கிடையாது, இதுதான்.
இது மட்டும்தான்.
இதுதான் முக்கியமா.
தீர்த்த காளியம்மன் சொன்னாவே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஆமாம்.
இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் சொல்லுங்க ஐயா.
சிறப்பு வந்ததும் இது இயற்கையாக வந்ததுங்க.
ம்.
சுயமாக வந்தது.
ம்.
அது கல்வெட்டு இல்லாததுனால எங்களுக்கு அட்ரஸ் வருஷம் என்னன்றது எங்களுக்கு தெரியல.
இது சரியா தெரியும். ம்.
வேண்டுதல் வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 100க்கு 100 இங்கே வர்றவங்களுக்கு ஃபைலர் இல்லை சக்ஸஸ் ஆகுதுங்க.
ம். சக்சஸ் ஆகுது. திருமண தோஷங்கள்லாம் நீங்குது இந்த இடத்துல வந்தா.
வந்தால் எல்லா தோஷம் நீங்கி நடக்குது.
திருமணம் நடக்குது. சந்தோஷம்.
அதான் இங்கே அதிகமான வந்ததும்.
ம்.
இங்கே ஆடு வெட்டி அன்னதானம் வாரந்தோறும் பூஜை.
வாரந்தோறும்.
ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை திருவிழா.
இங்க திருவிழா.
திருவிழா.
ம்.
ஒரு 10,000 பேருக்கு மேலே வந்து
இந்த இடத்துக்கு 10,000 பேர் வராங்க.
வராங்க.
ஓ, சூப்பர், நல்லது ஐயா.
ம். ம்.
ஐயா, இவ்வளோ தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.